வணக்கம். வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். இலங்கையிலிருந்து சென்ற அமைச்சர்கள். காணாமல் ஆக்கப்பட்ட மகனை காணாது உயிரிழந்த தாய். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. சர்வாதிகாரிகள் பலம் வாய்ந்தவர்கள் காரணமாக மனித உரிமைகள் குறித்த உலகளாவிய கருத்து சிதைவடைந்து வருகின்றது என மனித உரிமை ஆணையாளர் கவலை. தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் இன்று ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் ஜோக் லோபர் தலைமையில் ஆரம்பமான கூட்டத்தொடரில் அந்த சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குரெட்ஸ் உள்ளிட்ட உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் உரையாற்றிய யூக் லோபர் தனிமனித அடிப்படை சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதுடன் சர்வதேச சட்டத்தையும் நடைமுறையையும் நினைவுபடுத்தியிருந்தார். கடந்த 80 வருட காலமாக மனித உரிமைகளை நிலைநாட்டும் செயற்பாட்டை முன்னெடுத்து வருவதாகவும் உலகளாவிய ரீதியில் மனித உரிமைகளுக்கு எதிரான செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் தம்மாலான முயற்சிகளை செயற்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை குறித்த கூட்டத்தில் பங்கு பெற்றுவதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழு நேற்று ஜெனீவாவுக்கு பயணமானது. இந்த குழுவினர் எதிர்வரும் 28ஆம் திகதி வரை மனித உரிமைகள் பேரவையின் அமர்வுகளில் பங்கு பெற்றவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் நட்பு நாடுகளுடனான பிரதிநிதிகளுடன் உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டுள்ளனர். வவுனியாவில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறை போராட்டத்தின் 3000வது நாள் இன்று திங்கட்கிழமை தனது மகனை தேடி வந்த தாயொருவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். வவுனியா தோணிக்கல்லினை சேர்ந்த 79 வயதுடைய தாயே உயிரிழந்துள்ளார். இவரின் மகன் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு போராட்டங்களில் முன்னின்று போராடியிருந்தார். இதேவேளை தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறை போராட்டத்தில் தொடர்ச்சியாக இணைந்து போராடியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்தில் சுட்டிக் கொன்ற முன்னாள் இராணுவ சிப்பாய் மற்றும் அவரது ஓட்டுநரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு குற்றப்பிரிவுக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று அனுமதி வழங்கியுள்ளார். சந்தேக நபர்கள் 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதாகவும் தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருவதால் பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தல்களின்படி 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு சமர்ப்பித்ததை அடுத்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணியாக வந்த பெண் சந்தேக நபர் தப்பி செல்ல உதவியதாக கூறப்படும் 3 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டவை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைகின்ற இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ச்சியாக கைது செய்து வருகின்றனர். இலங்கை அரசை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற நிலையிலேயே இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைகின்ற இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். குறித்த கைது நடவடிக்கைகளூடாக இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகை கட்டுப்படுத்தப்படுகின்றதா என்ற விடயம் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்தும் இந்திய மீனவர்களுக்கு தெரிவித்து வருகின்றோம். தொடர்ந்தும் எமது கடல் எல்லையை தாண்டி வராதீர்கள் என்ற விடயத்தை அழுத்தமாக தெரிவித்துள்ளோம். இந்திய அரசுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். தமிழக அரசு சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்பில் நுழைகின்ற மீனவர்களை கட்டுப்படுத்த தவறியுள்ளது. எல்லை தாண்டும் சம்பவத்தை மீனவர்கள் தொழிலுக்கு செல்லும் மீன்பிடி சிட்டையில் குறிப்பிடுகின்றனர்கள். இந்திய கடல் எல்லையை தாண்டாதீர்கள் என்று. ஆனால் அவர்கள் விதிமுறைகளை மீறி இந்திய கடல் எல்லை தாண்டி இலங்கை கடல் எல்லையில் வந்து எமது கரையோர மீனவர் பகுதிகளில் மீன்பிடித்து விட்டு செல்கின்றனர். அத்துடன் மீறி நுழைகின்ற நிலையிலே தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் இலங்கை கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்படுகின்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அத்துமீறி நுழைந்த 32 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த 32 மீனவர்களின் நிலையை நாங்கள் நினைக்கின்ற போது உண்மையில் வேதனையாகவே உள்ளது. சக மீனவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களின் கைதிற்கு நாங்கள் வேதனை அடைகின்றோம். எனினும் கடற்படை முன்னெடுக்கும் கைது நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்க்க முடியாது. குறித்த நடவடிக்கை மூலமாகவே எமது கடல் வளத்தை பாதுகாக்க முடியும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. கடற்படையினர் இரவு பகல் பாராது எமது கடல் வளத்தை பாதுகாக்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அவர்களுக்கு மீனவர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு மன்னார் பனங்கட்டு கொட்டுவ மீனவ சங்கத்தின் பொது அமைப்பு தெரிவித்துள்ளது. வடமராட்சி பகுதியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா பொதிகள் கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டதோடு கிளிநொச்சி தர்மபுரம் 7ஆம் வட்டாரத்தை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று வடமராட்சி பகுதியில் இருந்து கூலர் ரக வாகனத்தில் பெருமளவு கேரள கஞ்சா கடத்தப்படுவதாக இராணுவ புலனாய்வுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வாகனம் கிளிநொச்சி A9 வீதி பரந்தன் பகுதியில் இடைமறிக்கப்பட்டு சோதனையிடப்பட்ட போது 150க்கும் மேற்பட்ட கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டதோடு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். 350 கிலோவுக்கு மேற்பட்ட நிறையுடைய கஞ்சா வாகனம் மற்றும் சந்தேக நபர் ஆகியோர் கிளிநொச்சி போலீசாரின் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகிய நிலையில் தீப்பற்றி முழுமையாக எரிந்த சம்பவம் ஒன்று வவுனியாவில் இன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா நகர் பகுதியிலிருந்து பூந்தோட்டம் நோக்கி சென்ற காரும் பூந்தோட்டம் பகுதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து உள்ளாகியுள்ளது. இதனை அடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களினால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு காரில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டிருந்தனர். அதேவேளை வவுனியா நகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தையிட்டி விகாரை இடிப்பது இனவாதத்தை கட்டியெழுப்பும், ஆகவே தான் அதை இடிக்க வேண்டாம் என நான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்திருந்தேன் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் மற்றும் சிங்கள மக்கள் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டுமென்றே விரும்புகின்றேன். எந்த ஒரு கோவில் மற்றும் விகாரை இடிக்கப்பட்டாலும் அது கலவரத்தை தூண்டக்கூடிய விடயமாக மாறும். சிலர் அதை உடைத்தெறிய வேண்டும் என தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தற்போதைய அரசின் வரவு செலவு திட்டம் வடக்கு மற்றும் கிழக்கிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி என்பன தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்பான வெளிநாட்டு செய்தி. மனித உரிமைகள் குறித்த உலகளாவிய ஒருமித்த கருத்து சிதைந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டெர்க் தெரிவித்துள்ளார். ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 58வது அமர்வை ஆரம்பித்து வைத்து உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிந்திய தசாப்தங்களில் கட்டமைக்கப்பட்ட உலகளாவிய பாதுகாப்பு அமைப்பு முன்னர் ஒருபோதும் இந்த அளவு நெருக்கடியை சந்தித்ததில்லை என தெரிவித்துள்ள அவர், அதனை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளிலும் அழைப்பு விடுத்துள்ளார். இல்லாவிட்டால் உலகம் கடந்த காலத்தை போல அநீதிகளால் பாதிக்கப்படும் நிலை ஏற்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வாதிகாரிகள், பலம் வாய்ந்தவர்கள் மற்றும் தன்னல குழுக்கள் காரணமாக மனித உரிமைகள் குறித்த உலகளாவிய கருத்து சிதைவடைந்து வருகின்றது என அவர் ஜெனீவாவில் தெரிவித்திருந்தார். மனித உரிமைகள் மற்றும் சட்டத்தின் ஆட்சி ஆகியவை சமூகங்கள் மற்றும் சர்வதேச உறவுகளிற்கு அடித்தளமாகி இருப்பதை உறுதி செய்வதற்காக அனைவரும் முயற்சி செய்து அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ள அவர், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இல்லாவிட்டால் ஆபத்து என எச்சரித்துள்ளார்.